இந்தியாவில் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் மத்திய அரசு புதிய வகை தங்கத்தை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக ஏழை எளிய மக்கள் மற்றும் நடுத்தர குடும்பத்தினர் மிக குறைந்த விலையில் தங்கத்தை வாங்க முடியும். அதோடு ஆண்கள் மற்றும் பெண்கள் தங்க நகைகளை எத்தனை கிராம்கள் வரை வீட்டில் வைத்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆர்பிஐ கட்டுப்பாடுகளையும் விதிச்சிருக்காங்க. அதோடு புதிய வகை தங்கத்தை வங்கிகளில் வைத்து நகைக்கடன் பெற முடியுமா என்பது போன்ற கூடுதலான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாம சொல்லக்கூடிய தகவல்கள் முழுசா உங்களுக்கு தெரியும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே, பிஐஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய தர நிர்ணய அமைப்பு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, புதிய மாடல் தங்கத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதன்படி ஒன்பது கேரட் தங்கம் கட்டாயமான ஹால்மார்க்கிங் வரம்புக்குள்ள கொண்டு வரப்படும் அப்படின்னும், இந்த விதிமுறை ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அமலுக்கு வரும் அப்படின்னும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பதினாலு கேரட், பதினெட்டு கேரட், இருபது கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், இருபத்தி மூணு கேரட் மற்றும் இருபத்தி நாலு கேரட் தங்க நகைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நகைகள் மட்டுமே கட்டாயமான ஹால்மார்க்கிங் முறையில இருந்துச்சு. நுகர்வோர்கள் தாங்கள் வாங்கக்கூடிய நகைகளின் தூய்மையை அறிந்து கொள்ளும் வகையில இந்த ஹால்மார்க்கிங் முறை பிஐஎஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் கீழே செயல்படுத்தப்படுகிறது. இது குறித்து அகில இந்திய ஜெம் மற்றும் ஜுவல்லரி உள்நாட்டு கவுன்சில் எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிஐஎஸ் விதிகளின் கீழே ஒன்பது கேரட் தங்கம் கட்டாய ஹால்மார்க்கிங் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. அனைத்து நகை கடைக்காரர்களும் ஹால்மார்க்கிங் மையங்களும் இந்த விதிமுறையை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கத்தினுடைய ஹால்மார்க்கிங் பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஐஎஸ் திருத்த எண் ரெண்டின் படி ஒன்பது கேரட் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு பிபிடி அதிகாரப்பூர்வமாக கட்டாய ஹால்மார்க்கிங் வரம்புக்குள்ள வந்திருக்கிறது. எனவே அனைத்து நகை கடைக்காரர்களும் ஹால்மார்க்கிங் மையங்களும் இதை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருவதால் ஒன்பது கேரட் தங்க நகைகளை வாங்குவதில் நுகர்வோரின் ஆர்வம் அதிகரித்து வருகிறது. மேலும் இந்த வகை தங்கத்தில் நகைகளை வடிவமைப்பதும் எளிதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்க ஹால்மார்க்கிங் அப்படிங்கிறது தங்க நகைகளின் தூய்மையை உறுதி செய்யும் அதிகாரப்பூர்வ சான்றிதழாகும். இது பிஐஎஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் கீழே நிர்வகிக்கப்படுகிறது. இந்த ஹால்மார்க் செய்யப்பட்ட தங்க நகைகளில் ஆறு இலக்க தனித்துவமான எண்ணெழுத்து குறியீடு இருக்கும். அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஹெச்யூஐடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பிரிண்ட் ஆகிருக்கும். இது நகையை கண்டுபிடிப்பதற்கும் நுகர்வோர் பாதுகாப்பிற்கும் வழிவகை செய்கிறது. இதுவரை நாற்பது கோடிக்கும் அதிகமான தங்க நகைகள் தனித்துவமான ஹெச்யூஐடி உடன் ஹால்மார்க் செய்யப்பட்டுள்ளன. இது சந்தையில் நுகர்வோரின் நம்பிக்கையையும் வெளிப்படைத்தன்மையையும் உறுதி செய்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தங்கத்தினுடைய விலை அதிகரிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொதுமக்களுக்கு எந்த வகையான தங்கம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரலாம். இதுல இருபத்தி ரெண்டு கேரட், இருபத்தி நாலு கேரட், பதினாலு கேரட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தங்கத்துல செய்யப்படக்கூடிய கலப்படத்தின் அளவு.
தூய்மையான அடிப்படையில பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட் தான் சிறந்தது. ஆனா அதனுடைய விலை ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஆர்பிஐ விதிகளின்படி நீங்க எக்கச்சக்கமாக தங்கத்தை வைத்துக் கொள்ள முடியாது. அதற்கென்று ஒரு கட்டுப்பாடும் விதிச்சிருக்காங்க. நீங்க வீட்டில் தங்கத்தை ஒரு வரம்பு வரை சேமித்து வைத்தால் யாரும் உங்கள் மீது அதிகாரப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க முடியாது. அதுவே உங்கள் வீட்டில் குறிப்பிட்ட அளவு தங்கத்திற்கு மேல இருந்துச்சு அப்படின்னா அந்த தங்கம் வாங்கியதற்கான ஜிஎஸ்டி வரிகள் எல்லாம் தாண்டி மற்ற சொத்து வரிகள் வருடா வருடம் கட்டணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமணமாகாத பெண்கள் இருநூத்தி ஐம்பது கிராம் தங்கத்தை மட்டுமே வீட்டில் வைத்திருக்கலாம். இது இருபத்தி நாலு கேரட் தங்கம் என்றால் கட்டாயமாக பில் இருக்க வேண்டும். திருமணமாகாத ஆண்கள் நூறு கிராம் தங்கம் மட்டுமே வைத்திருக்க அனுமதிக்கப்படுகிறது. இது இருபத்தி நாலு கேரட் தங்கம் என்றால் பில் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே பெண்கள் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தை வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ஐநூறு கிராம் வரைக்கும் பில் இல்லாம வச்சுக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஆண்கள் இருபத்தி ரெண்டு கேரட்ல இருநூத்தி ஐம்பது கிராம் வரை தங்கத்தை பில் இல்லாம வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க வீட்டுல குறிப்பிட்ட அளவு தங்கத்திற்கு மேல இருந்தால் அதற்கு அந்த தங்கம் வாங்கியதற்கான ரசீதுகள் எல்லாம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. மக்களே, இதுல இருபத்தி நாலு கேரட் தங்கம் அப்படின்னா அதுதான் தூய தங்கம். அதுல வேற எந்த உலோகமும் கலக்கப்பட்டிருக்காது. அதுவே பதினெட்டு கேரட் தங்கம் அப்படின்னா எழுபத்தஞ்சு சதவீதம் தங்கம் மற்றும் இருபத்தஞ்சு சதவீதம் செம்பு கலந்திருப்பாங்க அல்லது வெள்ளி போன்ற மற்ற உலோகங்களை கலந்திருப்பாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தூய தங்கமும் வெள்ளி, துத்தநாகம், நிக்கல் அல்லது செம்பு போன்ற ரெண்டு பாகங்கள் மற்ற உலோகங்கள் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினாலு கேரட் தங்கம் அப்படின்னா அதுல ஐம்பத்தெட்டு புள்ளி மூணு சதவீதம் தூய தங்கம் இருக்கும் மற்றும் நாற்பத்தொன்னு புள்ளி ஏழு சதவீதம் மற்ற உலோகங்கள் கலந்திருக்கும். இந்த ஒன்பது கேரட் தங்கம் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீத தூய தங்கம் மற்றும் அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வெள்ளி அல்லது தாமிரம் போன்ற உலோகங்களின் கலவையெல்லாம் அதுல கலந்திருக்கும். இதுல தூய்மை குறைவான தங்கம் அப்படின்னு சொன்னாலும் விலை மிக குறைவாக இருக்கும். அதோடு ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் இந்த தங்கத்தை வாங்கி வச்சுக்க முடியும் அப்படிங்கிற தகவலை வெளியிட்டிருக்காங்க. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஒரு பவுனுடைய விலை எழுபதாயிரத்துக்கு மேல விற்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பதினெட்டு கேரட் தங்கத்திற்கான தேவை அதிகரித்து வருவதாக நகை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இது பாரம்பரியமான இருபத்தி ரெண்டு கேரட்டை விட கிட்டத்தட்ட இருபது சதவீதம் குறைவு. மேலும் குறைவான விலையிலும் இது கிடைக்கிறது.